இயற்கை விவசாயத்தில் விளைந்த ரசாயனமற்ற காய்கறிகள், கீரைகள், பழங்களை சாப்பிட வேண்டும் என்கிற விருப்பம் மக்களிடையே பெருகி வருகிறது. ஆனால் இயற்கை விவசாயத்தில் விளைந்த காய்கறிகள், பழங்களை வாங்குவதும் பெறுவதும் பெரும் சவாலாகவே இருந்து வருகிறது. இதற்காகத்தான் வீட்டுத் தோட்டம், மாடித் தோட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். ஆனால் பெரும்பாலான வீடுகளில் தோட்டம் அமைப்பதற்கான இட வசதி பெரிதாக இருப்பதில்லை. கிடைக்கும் இடத்தில் வளர்க்க வேண்டிய சூழலும் உள்ளது. பொதுவாகவே மாடித்தோட்டம் என்பது பலருக்கும் பொழுதுபோக்காகவே இருந்து வருகிறது. அதனால்தான் துளசி, மலர்கள், அழகு செடிகள் என்று என்ன கிடைக்கிறதோ அதை வளர்த்து வருகிறார்கள். என்னை பொறுத்தவரை மாடித்தோட்டத்தை லாபகரமானதாகச் செய்ய வேண்டுமென்றால் காய்கறிகள்தான் சரியான தேர்வு. பொழுதுபோக்கோடு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் கிடைக்கும். காய்கறிகளின் விளைச்சல் நம் வீட்டின் செலவை கணிசமாக குறைப்பதோடு இயற்கையான காய்கறிகளை சாப்பிடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். காய்கறி செடிகள் வளர்க்கும் போதுதான் மாடித்தோட்டத்தின் நோக்கம் பூர்த்தியாகும்.